எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. பிரபல நடிகர் டேனியல் பாலாஜிக்கு நேற்று நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. இதை அடுத்து அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு மருத்துவர்கள் அவரை சோதித்து பார்த்ததில் மாரடைப்பு காரணமாக அவர் மரணம் அடைந்து விட்டார் என கூறியுள்ளனர். காக்க காக்க, வேட்டையாடு விளையாடு, பொல்லாதவன், வடசென்னை, பிகில் உள்ளிட்ட திரைப்படங்களில் இவர் நடித்துள்ளார். நடிகர் டேனியல் பாலாஜிக்கு நாற்பத்தெட்டு வயதே ஆகின்றது. தமிழ் திரையுலகின் தனது தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்கள் மனதில் மறக்க முடியாத வில்லன் நடிகராக வலம் வந்தவர் பாலாஜி. சித்தி நாடகத்தில் நடிகராக அறிமுகமான பாலாஜி பல படங்களில் வில்லனாக நடித்துள்ளார். சித்தி தொடரின் மூலம் சின்னத்திரையில் கால் பதித்த பாலாஜி அந்த நாடகத்தில் டேனியல் கதாபாத்திரத்தில் நடித்து இருந்தார். வில்லனாக இவரது தனித்துவமான நடிப்பு தமிழ்நாட்டின் மூலை முடுக்குகளிலும் பாலாஜியை பிரபலம் ஆக்கியது. இதனால் அவரது பெயர் டேனியல் பாலாஜி என்றே அறியப்பட்டது. அவரது உடல் தற்போது அவரின் திருவான்மியூர் இல்லத்தில் உள்ளது. அங்கிருந்து புரசைவாக்கத்தில் உள்ள அவருடைய இல்லத்திற்கு எடுத்துச் செல்ல உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சென்னைக்கு அருகில் உள்ள ஆவடி பகுதியில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலை கட்டி கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் கும்பாபிஷேகம் நடத்தியுள்ளார். அவர் அம்மாவின் ஆசைக்காக பாலாஜி இந்த கோவில் கட்டினார். கன்னட நடிகர் யாஷ் அந்த கோவில் கட்ட நிதி உதவி வழங்கியுள்ளார் எனவும் ஒரு நேர்காணலில் டேனியல் பாலாஜி கூறியிருந்தார். கவுதம் மேனனின் திரைப்படத்தில் பாலாஜியை நடிக்க வைக்குமாறு இயக்குனர் கவுதம் மேனனின் தாயார்தான் கேட்டுக்கொண்டாராம். அதைத் தொடர்ந்தே தனக்கு காக்க காக்க, வேட்டையாடு விளையாடு திரைப்படங்களில் கவுதம் மேனன் வாய்ப்பு வழங்கியதாக சமீபத்தில் பேட்டி ஒன்றில் கூறியிருக்கிறார். டேனியல் பாலாஜியின் மறைவு திரையுலகினரின் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவரது மறைவுக்கு சமூக வலைத்தளங்களிலும் அவரது ரசிகர்கள் ஆழ்ந்த இரங்கல்களை பதிவிட்டு வருகின்றனர். முழு பதிவையும் பார்த்ததற்கு நன்றி. எங்களோட சேனலுக்கு உங்கள் ஆதரவு வேணும். தயவு செஞ்சு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எங்கள் சேனலுக்கு ஆதரவு தாங்க. மற்றொரு பதிவில் சந்திப்போம்.